தங்க மெடல். இது ஒரு காதல் கதை. அந்த விளையாட்டு மைதானத்தில் கூட்டம் பொங்கி வழிந்தது. திருச்சியில் பிலிப் ஸ்டேடியத்தில் மாநில அளவில் விளையாட்டுப் போட்டிகள் நடந்து கொண்டிருந்தன. திலகர் 100 மீட்டர் பந்தயத்தில் முதலாவதாக வந்த ரோஷினியை பார்த்து கொண்டிருந்தான். எல்லோரும் அவகிட்ட போய் ஆட்டோகிராஃபுக்காக மொய்த்து கொண்டிருந்தார்கள். மாநில அளவில் பல விளையாட்டுப் போட்டிகளில் தங்க மெடல்கள் குவித்து கொண்டிருந்தாள் ரோஷினி. அதோடு அல்லாது அவளது சிவப்பு நிறமும் உடல் அமைப்பும் அழகிய நளினமும் எல்லோரையும் எளிதில் கவர்ந்து கொண்டிருந்தது. அடுத்த போட்டிக்கான அறிவிப்பை தொடர்ந்து உயரம் தாண்டுதல் போட்டிக்கு தயாராகி கொண்டிருந்தாள் ரோஷினி. தூய சேவியர் மேல்நிலை பள்ளி ஆசிரியர்கள் கனவையும் தன் தாய் தந்தையரின் கனவையும் தன் கனவுகளோடு சுமந்து கொண்டு அந்த விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள வந்திருந்தான் திலகர். உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல் மற்றும் ஈட்டி எறிதல் 4 போட்டிகளிலும் கண்டிப்பாக தங்கம் வாங்கி அகில இந்திய அளவில் போட்டிக்கு சென்று அதையும் தாண்டி ஒலிம்பிக் போக வேண்டும் என்ற கற்பனைகளோடு வந்தவன் தங்களுடைய போட்டிகள் மறுநாள் நடக்க இருப்பதால் வேடிக்கை பார்க்க வந்திருந்தான். திரும்பவும் ரோஷினி உயரம் தாண்டுதலில் முதலாவதாக வர கூட்டம் கரகோஷம் எழுப்பியது. அடுத்த தங்கம் வாங்கிவிட்டதும் கூட்டத்தை பார்த்து கையசைத்து விட்டு போனாள் ரோஷினி. திலகருக்கு அவள் தன்னையே பார்த்து கையசைத்து விட்டு போனது போல் இருந்தது. ரோஷினி எத்தனை தங்கம் வாங்கி குவித்தாலும் ஒரு அலட்டல் இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறாள். நான் அவளை விட அதிகம் சாதிக்க வேண்டும் என்று எண்ணியவாறு எழுந்தபோது ஓடி வந்த அந்த பெண், சார் நீங்கள் திலகர் தானே என்றாள். ஆமாம், உங்களை ரோஷினி பார்க்கணுமா, உங்களைத்தான் தன் அறைக்கு வர சொன்னாங்க. அவனுக்குள் ஆச்சரியமாக இருந்தது. ரோஷினியிடமிருந்து தனக்கு அழைப்பு வந்தது அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து அழைப்பு வந்தது போல் தோன்றியது. எங்கே இருக்காங்க? லேடிஸ் ஹாஸ்டல் ரூம் நம்பர் 315, 3வது மாடி. நீ போ, நான் அவங்கள போய் பார்க்குறேன். சார் உங்களைத்தான் உடனே பார்க்கணுன்னு சொன்னாங்க. சரி, நான் அங்கே தான் கிளம்புறேன். வாங்க திலகர், உங்களை சந்திக்கணும்னு தான் போன வருஷம் ஸ்போர்ட்ஸ் மீட்டிங்லேயே ஆசைப்பட்டேன் என்றாள் ரோஷினி. இப்போது சல்வார் கமிஸுக்கு மாறியிருந்தாள். ரொம்ப thanks, நான் கூட உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டதுண்டு. என்ன விஷயமா கூப்பிட்டீங்க? நிற்கிறீங்களே, உட்காருங்க, கூல்ட்ரிங்க்ஸ் எதுவும் சாப்பிட்றீங்களா என்றவாறு ஒரு பெப்சி பாட்டிலை திறந்து 2 கப்புகளில் ஊற்றினாள். ரொம்ப thanks என்றவாறு பெப்சியை எடுத்து பருகினான் திலகர். சார், உங்களால் எப்படி ஹை ஜம்பில் இவ்வளோ உயரம் தாண்ட முடியுது, எப்படி ட்ரைனிங் எடுத்தீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா என்றவாறு அருகில் அமர்ந்தாள். அவளின் அருகாமை அவனை ஒரு கிளுகிழுக்க வைக்க, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க, உடம்புக்கு எதுவும் சுகம் இல்லையா என்றவாறு நெற்றியில் தொட்டு பார்த்தாள். திலகர் நிலைகுலைந்து போனான். அவளுடைய அருகாமை, அவளிடமிருந்து வந்த மணம் எல்லாம் அவனை எங்கேயோ அழைத்துச் சென்றது. என்ன திலகர் சார், ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க என்று அவன் கன்னத்தில் கை வைத்தாள்.
ஒன்றுமில்லை. உங்களுக்கு கோச் யாரு என்றான் கொஞ்சம் சங்கோஜமாக. எனக்கு கோச்சு எங்கள் பிடி டீச்சர் தான். உங்களுக்கு இந்த சட்டை ரொம்ப அழகாக இருக்குது. அவன் காலரை பிடிக்க திலகர் எங்கேயோ போய் கொண்டிருந்தான். ரோஷினி, என்ன விஷயமா என்ன கூப்பிட்டீங்க? புரியாத மாதிரி தான் பேசுகிறீங்க. உங்களுக்கு கேம்ஸ் எப்போ? நாளைக்கு காலையில் ஆரம்பிக்குது. ஐயோ, நாளைக்கு திருச்சியை சுற்றி பார்க்க உங்களை அழைச்சிக்கிட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறீங்க ரோஷினி? என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல. என்னுடைய கேம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி மரத்தான் போட்டிகள் நாளைக்கு மறுநாள் தான் நடக்க போகுது. நாளைக்கு எனக்கு விடுமுறை, தனியாக தான் இருப்பேன். வர முடியுமா? அவனை கிறக்கமாக பார்த்தாள் ரோஷினி. அது வந்து நாளை நடக்கிற எல்லா போட்டிகள்லையும் நான் கலந்துக்க வேண்டியிருக்கே, இழுத்தான் திலகர். மற்றபடி உங்கள் விருப்பம் திலகர். நாளைக்கு மட்டும்தான் எனக்கு விடுமுறை. எனக்கு நாளைக்கு இல்லை இல்லை, நான் வரேன். Very good. அவன் எதிர்பார்க்காதவாறு அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள் ரோஷினி. இரவில் அவள் பள்ளியைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் அந்த விளையாட்டு மைதானத்தின் ஒரு ஓரத்தில் அமர்ந்திருந்தார்கள். என்ன ரோஷினி, நாளைக்கு திலகர் விளையாட வருவானா, இல்லை உன்னோட அழைச்சிக்கிட்டு வெளியே போறியா? நீ என்ன செய்வியோ தெரியாது. அவன் போட்டிகளில் விளையாட வந்தா நம்ம பள்ளிக்கு ஆண்கள் பக்கத்தில் ஒரு தங்க மெடல் கூட கிடைக்க போகிறதில்ல என்றான் சங்கர். கவலைப்படாத, கண்டிப்பாக அவன் விளையாட்டு அரங்கத்திற்கு வர முடியாதபடி பார்த்துக்கிறேன் என்று சிரித்தாள் ரோஷினி. அவன் மட்டும் போட்டியில் கலந்துக்கலன்னா உயரம் தாண்டுதல் போட்டியில் தங்கம் எனக்குத்தான் என்றான் சங்கர். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயித்து தங்கம் வாங்கப் போவது நான் தான் என்றான் பழனி. டிஸ்கஸ் த்ரோவில் தங்கம் எனக்குத்தான் என்றான் நாராயணன். எல்லாம் ரோஷினியின் கையில் தான் இருக்குது என்றாள் தேவகி. கவலையே படாதீங்க, திலகர் போன முறை 7 தங்கப்பதக்கங்களை தட்டி சென்றான். நம்ம பள்ளிக்கு ஒன்று கூட கிடைக்காம போணுச்சுல்ல. இந்த முறை அவன் எந்த போட்டியிலையும் கலந்து கொள்ளாத மாதிரி பார்த்து கொள்ள வேண்டியது என் பொறுப்பு என்றாள் ரோஷினி. வெரி குட் என்றான் சங்கர் ரோஷினியை பார்த்து கண்ணடித்து கொண்டே. இரவில் தூங்க முயற்சி செய்து கொண்டிருந்தான் திலகர். ரோஷினியின் எதிர்பாராத முத்தமும் அவள் அருகாமையும் அவள் அங்கங்களின் உரசலும் எண்ணம் முழுவதும் அவளையே தேடிக்கொண்டிருந்தது. எத்தனை பேரோட கனவுகளை சுமந்து கொண்டு தங்கப்பதக்கங்களை தட்டிச் செல்ல வந்தேன். இந்த முறை தங்கம் வாங்கலன்னா அகில இந்திய விளையாட்டுப் போட்டிகளுக்கு அடுத்தடுத்து ஒலிம்பிக்கோ நான் போக முடியாது. ஆனால் ரோஷினிக்கு நாளைக்கு விடுமுறை. எதிர்மறையாக என்னை அழைத்திருக்கிறாள். என்ன செய்யப் போகிறேன் என்று எண்ணிக்கொண்டே தூங்கிப் போனான். காலையில் திலகர் யோகாசனம் செய்து கொண்டிருக்கும் போது வேகமாக புயல் மாதிரி உள்ளே நுழைந்தாள் ரோஷினி. திலகர், இன்னும் கிளம்பலையா என்று கேட்டவாறு, இரு, புறப்பட வேண்டியதுதான் என்று அவன் எழுந்ததும் திரும்பவும் அவளின் எதிர்பாராத முத்தத்தால் தாக்கப்பட்டான். வெரி குட் பாய், சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்புங்க என்றவாறு அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து தினசரி எடுத்து படிக்க ஆரம்பித்தாள் ரோஷினி. கொஞ்ச நேரத்தில் குளித்துவிட்டு ஸ்போர்ட்ஸ் உடை அணிந்து கொண்டு வந்த திலகரை பார்த்து திடுக்கிட்டு, என்ன திலகர், என்னோட வர்றதா சொன்னீங்களே என்றாள் கோபத்தோடு. ரோஷினி, மத்தியானம் வர போட்டிகளில் கலந்து விட்டு கிளம்பலாமே.
நான் முக்கியமாக உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் முக்கியமா என்று மிக அருகில் வந்தவளை ஒதுக்கிவிட்டு, ரோஷினி, உன் தங்கம் போன்ற உடலை விட நான் கண்ட கனவு தான் முக்கியம். தங்க மெடல்கள் தான் எனக்கு முக்கியம். நான் வரேன். இது ஒரு பொய்க்காதல், இது உண்மையான காதல் கிடையாது என்று சொல்லிவிட்டு கிளம்பினான்.